அனைவருக்கும் Village Healthy Food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியா நாச்சியப்பன். நம்ம காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைலில் நம்ம முருங்கைக்காய் அவியல் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். நல்லா உடம்புக்கு சத்தாவும் அதே போல உடம்பு வந்து நல்லா சுறுசுறுப்பாக வைக்கக்கூடியது வந்து இந்த முருங்கைக்காய் அவியல். காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைல் முருங்கைக்காய் அவியல் எப்படி தயார் பண்ணுறதை பார்க்கறதுக்கு முன்னால நமது Village Healthy Food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய Village Healthy Food channel உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைல முருங்கைக்காய் அவியல் தயார் பண்ணிவிடுவோமா? வாங்க. முருங்கைக்காய் அவியல் நம்ம தயார் பண்றதுக்கு இப்போ ஒரு மண் சட்டி எடுத்துக்கிறேன். அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னால மண் சட்டியை வச்சு 5 முருங்கைக்காயை அலசி பெருசாகவும் இல்லாம சின்னமும் இல்லாம மீடியம் சைஸ்ல முருங்கைக்காயை வெட்டி இப்போ சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காயை மண் சட்டியில் அப்படி சேர்த்து 10 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு அலசி சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 10 பல்லு பூண்டை தோல் உரிச்சு இப்போ சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து நான் சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து பிடிக்காதவங்க பூண்டு வந்து சேர்க்க வேணாம். அப்படியே சின்ன வெங்காயத்தோட 2 தக்காளி பழத்தை அலசி வெட்டி சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாயை நல்லா அலசி கீரி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். அலசின கருவேப்பிலைய 2 இனுக்கு சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய் அவியல் நல்லா வாசமாகவும் அதே போல் நம்ம முருங்கைக்காய் அவியல் நம்ம சாப்பிடையில ஜீரணசக்தி ஆகிறதுக்கு 1/4 தேக்கரண்டி பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அரை தேக்கரண்டி கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அப்படியே கல் உப்பையும் சேர்த்து நம்ம முருங்கைக்காய் ஒரு அரை கிலோட்ட இருக்கும். முருங்கைக்காய் வேக வைக்கிறதுக்கு 200 மில்லி தண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை தண்ணி நம்ம சேர்க்கையில் இந்த பாருங்க, முருங்கைக்காய் மட்டத்துக்கு இந்த மட்டத்துக்கு தான் நம்ம சேர்த்துருக்கோம். அளவுக்கு மீறியும் தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. அதே போல் முருங்கைக்காய் வேகாமே இருக்கக்கூடாது. அதே போல் குழஞ்சி இருக்கக்கூடாது. நடுத்தரமாக நல்லா வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு கரெக்டாக நம்ம பச்சை தண்ணி வந்து நம்ம சேர்த்துருக்கோம். முருங்கைக்காய் அவியல் தயார் பண்ணுறதுக்கு வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய், சீரகம், மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துக்கிட்டோம், முருங்கைக்காய் உள்பட. இப்போ அடுப்பில் வந்து நம்ம வேக வச்சுக்குவோம். அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு கற்பூரத்தை வச்சு முருங்கைக்காய் வேக வைக்கையில் மிதமான சூட்டில் நம்ம வேக வச்சுக்கிறோம். நீங்கள் கேஸ் அடுப்பில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. முருங்கைக்காய் மிதமான நெருப்பில் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். முருங்கைக்காய் நல்லா வேகிறதுக்கு மூடி போட்டுக்குவோம். நம்ம ஊற்றின தண்ணி 200 ml ஊற்றினோம். தண்ணி வத்திருச்சு பாருங்கள். இப்போ 100 மில்லி அளவு தான் வந்து தண்ணி வந்து இருக்குது. முருங்கைக்காயில் ஏகப்பட்ட சத்து இருக்குது. நம்ம வந்து முருங்கைக்காய் வந்து நல்ல சீசனு, அதுக்காக முருங்கைக்காயை இந்த மாதிரி நீங்கள் வாங்கி அவியல் வந்து செய்து பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தட்டும். காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலில் முருங்கைக்காய் அவியலுக்கு தேங்காய் மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணணும். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காயை சின்ன சின்னமாக கட் பண்ணி இப்போ மிக்சியில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்தோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காயோட நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உரிச்ச சின்ன வெங்காயம் 7 சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய் அவியலுக்கு அதே போல் நம்ம சீரகம் சேர்த்தோம் வச்சுங்களேன், ஒரு டேஸ்ட்டே ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. அதுக்காக சீரகம் ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். நல்ல வாசமாகவும் எவ்வளோ நல்ல ருசியை தரக்கூடியது கருப்பு எள்ளு. கருப்பு எள்ளு நம்ம சேர்த்தோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். கருப்பு எள்ளு ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து மிக்சியில் அரைச்சா ஆஹா அப்படி இருக்குங்க டேஸ்ட்டு. 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். 3 இனுக்கு கொத்தமல்லி தலையை மிக்சியில் பிச்சு போட்டு சில அரைச்சு முருங்கைக்காய் அவியலுக்கு நம்ம சேர்த்தோம்னா அப்படி இருக்குங்க. மிக்சியில் சேர்த்த மசாலா வந்து நல்லா அரைப்படுறதுக்கு பச்சை தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றிக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மை போல அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா மை போல மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிக்கிட்டோம் தேங்காய் மசாலாவை. முருங்கைக்காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. அடடா, முந்தாணி முடிச்ச முருங்கைக்காய் அருமையாக நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்காயும் உடையவும் இல்லை. இந்த மாதிரி நல்லா பக்குவமாக நல்லா அடுப்பை மிதமான தீயில வந்து நம்ம முருங்கைக்காயை வந்து நல்லா வேக வச்சுக்கணும். அரைச்ச தேங்காய் மசாலா வந்து சேர்த்துக்குவோம். அரைச்ச தேங்காய் மசாலா அப்படி சேர்த்து எந்த அவியல் நீங்கள் தயார் பண்ணாலும் இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி வந்து சேருங்க. நாக்குக்கு வந்து ருசியாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். சேர்த்த தேங்காய் மசாலாவை அப்படியே அவியலில் நல்லா அப்படியே கிண்டு கிண்டு நல்லா கிண்டிக்கலாம். சாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, ஏன்னா அரைச்ச மசாலா வந்து இருக்குது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கிட்டு சேர்த்துக்குவோம். அப்படியே ஏற்கனவே நம்ம முருங்கைக்காய் அவிய வைக்கையில் கல் உப்பு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். ஆனால் கல் உப்பு வந்து பத்தலை. இப்போ கால் தேக்கரண்டி கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அப்படியே உப்பையும் தேங்காய் மசாலாவையும் நல்லா கலக்கி விட்டு நம்ம சேர்த்த தேங்காய் மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்ல ஒரு கொதி வரட்டும். நம்ம சேர்த்த தேங்காய் மசாலா நல்லா பாருங்க, பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. சேர்த்த தேங்காய் மசாலா முருங்கைக்காயில் வந்து நல்லா சாரணும். நல்லா சாரினாத்த முருங்கைக்காய் அவியல் வந்து சாப்பிடையில நல்லா ருசியாக இருக்கும். நம்ம சேர்த்த தேங்காய் மசாலா நல்லா வத்தட்டும் கொஞ்சம்.
முருங்கைக்காயில் நம்ம சேர்த்த தேங்காய் மசாலா நல்லா அருமையாக கொதிச்சு நல்லா வத்திருச்சு. இந்த நேரத்தில் முருங்கைக்காய் அவியலில் தேங்காய் எண்ணெய் ஊற்றியும் நம்ம இறக்கி நம்ம சாப்பிட்லாம். நம்ம வந்து தாளிச்சுன்னு வந்து சேர்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து தாளித்து வந்து சேர்க்க போகிறேன். நம்ம கரண்டியில் தான் ஒரு தாளிப்பு வந்து கொடுக்க போகிறோம். கரண்டியை எடுத்து முருங்கைக்காய் அவியல் நம்ம சாப்பிடையில நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் 2 கரண்டி வந்து சேர்த்துக்கிறேன். அப்படியே தேங்காய் எண்ணெயை சேர்த்து தேங்காய் எண்ணெய் நல்லா காயட்டும் கரண்டியில். நம்ம கரண்டியில் சேர்த்த தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வரமிளகா 2 சேர்த்துக்குவோம். ஒரு தேக்கரண்டி கடுளுந்த பருப்பு சேர்த்துக்குவோம். கடுளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை 2 இனுக்கு சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை சேர்த்து தேங்காய் எண்ணெயில் தாளிச்சவொடனே முருங்கைக்காய் அவியலில் வந்து நம்ம சேர்க்குறோம். அப்படியே இவனை நல்லா கிண்டி விட்டு ஜாரை எடுத்து முருங்கைக்காய் அவியலை நம்ம சாப்பிடையில பல்லுக்கு இதமாகவும் அதே போல் நாக்குக்கு ருசியாகவும் இருக்கிறதுக்கு 25 கிராம் வேர்க்கடலையை அப்படியே மிக்சியில் சேர்த்து அப்படியே பொறு பொறுப்பாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அப்படியே நம்ம பானியில் கந்தலும் கதக்கலுமா அப்படியே அரைச்சிக்கிறோம். இந்த மாதிரி நல்லா பொறு பொறுன்னு நல்லா அரைச்சிக்கணும். ரொம்ப பவுடராகவும் ஆக்கிடக்கூடாது. மிக்சியில் அரைச்ச வேர்க்கடலையை முருங்கைக்காய் அவியலில் வந்து இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம். அப்படியே வேர்க்கடலையை அப்படியே சேர்த்து அப்படியே பரட்டி விட்றோம். அப்படியே இந்த மாதிரி மசாலா சேர்த்து நீங்கள் முருங்கைக்காய் அவியல் பண்ணீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி தலையை கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கிண்டி விடுறோம். அருமையான உடம்புக்கு சத்தான காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைலில் நம்ம முருங்கைக்காய் அவியல் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம சாப்பிட்ற வேண்டியதான். இனிமே நம்ம ருசிக்க வேண்டியதான். நீங்களும் வாங்க ருசிச்சிடலாம். முருங்கைக்காய் அவியல் நம்ம தயார் பண்ணையில் நம்ம வேர்க்கடலையை நல்லா வந்து மொறு மொறுன்னு நல்லா அரைச்சி போட்டோம் பார்த்தீங்களா? அரைச்சி போட்ட வேர்க்கடலை அப்படியே பல்லில் தத்தளிச்சேன் அப்படியே நாக்குக்கு அப்படி ருசியாக கொடுக்குதுங்க. ஆஹா, அப்படிதாங்க இருக்குது. நம்ம தேங்காய் மசாலா அரைக்கையில் நம்ம சேர்த்த மசாலா பற்றிலாம் அது ஒரு டேஸ்ட்டுங்க. ஆஹா, முருங்கைக்காய் அவியல்னா இதுதாங்க அவியல். முருங்கைக்காய் அவியல் சாதத்துக்கு இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி, பரோட்டா அனைத்து சாதத்துக்குமே முருங்கைக்காய் அவியல் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். முருங்கைக்காய் வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு சத்தானது.
நம்ம பெரியவர்கள்லேருந்து சிறியவர் வர நல்லா வந்து எல்லாருமே விரும்பி வந்து சாப்பிட்லாம். கிராமப்புறங்களில் நல்லா முருங்கைக்காய் வந்து விளையுது. இப்போ நல்ல சீசனு. அப்போ நீங்கள் போய் முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்துட்டு முருங்கைக்காய் அவியல் காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைலில் தயார் பண்ணி வீட்டில் எல்லாரும் சேர்ந்து நல்லா முருங்கைக்காய் அவியல் வந்து சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அதே போல் நமது Village Healthy Food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களை தயவு செய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய Village Healthy Food channel உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.